anirudh டேட்டிங் லிஸ்டில் 5 புது வரவுகள். செல்லம்மா செல்லம்மா பாடலில் செல்லமாக மாறிய மாடல். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை காதல் மன்னனாகவும் லீலைகளுக்கு பெயர் போன இசையமைப்பாளர் தான் anirudh. பார்க்க சுல்லான் போல் இருந்துகிட்டு பண்றதெல்லாம் சில்மிஷ வேலைகள் தான். இவர் நடிகைகளை கட்டிப்பிடித்தபடி இருக்கும் புகைப்படம் இணையதளத்தில் குவிந்திருக்கு. அதிலும் இப்பொழுது புது வரவாய் 5 இளம் நடிகைகள் அனிருத்தின் டேட்டிங் லிஸ்டில் இருக்கின்றனர். priya anand. தமிழ் சினிமாவில் வாமனன் படத்தின் மூலம் அறிமுகமானவர் priya anand. இவருக்கு எந்த படமும் பெரிதாக கை கொடுக்கவில்லை. ஒரு சில திரைப்படங்களில் நடித்தாலும் நடிப்பு திறமையின் மூலம் ரசிகர்கள் மனதை கவர்ந்தார். மேலும் sivakarthikeyaனுடன் இவர் நடித்த எதிர்நீச்சல் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் மூலம் இவருக்கு வாய்ப்புகள் வர தொடங்கின. தொடர்ந்து வணக்கம் சென்னை, அரிமா நம்பி என பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். sivakarthikeyan எதிர்நீச்சல் படத்தில் கதாநாயகியாக நடித்த போதுதான் பிரியா ஆனந்திற்கும் அனிருத்திற்கும் பழக்கம் ஏற்பட்டது. கொஞ்ச நாட்கள் பிரியா ஆனந்தை டேட்டிங் செய்த anirudh அதன் பின் கழட்டி விட்டார். இது எப்படியோ மீடியாவிற்கு தெரிந்ததும் priya anand நாங்கள் இருவரும் நண்பர்கள் மட்டும்தான் என்று பகிர் பேட்டியை அளித்தார். கீர்த்தி சுரேஷ். தமிழ் சினிமாவில் இது என்ன மாயம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் அறிமுகமானவர் நடிகை கீர்த்தி சுரேஷ். அதனைத் தொடர்ந்து அவர் ரஜினி முருகன் படத்தில் நடித்து ரசிகர்களிடையே பிரபலமானார். பின்னர் அவர் விஜய், சூர்யா, தனுஷ், விக்ரம், sivakarthikeyan என பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை நடித்துள்ளார். மேலும் நடிகை கீர்த்தி சுரேஷ் ரஜினி நடிப்பில் வெளிவந்த அண்ணாத்த படத்தில் அவருக்கு தங்கையாக நடித்து அசத்தியிருந்தார். கீர்த்தி சுரேஷ் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு சினிமாவிலும் நடித்து வருகிறார். anirudh இசையமைத்த ரெமோ படத்தில் sivakarthikeyaனுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்திருந்தார். அந்த சமயத்தில் anirudh மற்றும் கீர்த்தி சுரேஷ் இருவருக்கும் நெருக்கம் அதிகரித்து டேட்டிங் செய்தனர். இவர்கள் தனியா நிறைய இடத்துக்கு போய் மாட்டிக்கொண்டனர். மட்டுமல்ல, நைட் பார்ட்டியிலும் இருவரும் நெருக்கமாக இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் இணையதளத்தில் வெளியானது. ரித்திகா சிங். நடிகர் மாதவன் நடிப்பில் வெளியான இறுதி சுற்று என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நாயகியாக அறிமுகமானவர் ரித்திகா சிங். இந்த படத்தில் கிடைத்த வரவேற்பை அடுத்து இவருக்கு பல்வேறு பட வாய்ப்புகள் குவிய தொடங்கின. அதன் பிறகு விஜய் சேதுபதி, ராகவா லாரன்ஸ் அவருடன் ஜோடி சேர்ந்து தலா ஒரு படங்களை நடித்துள்ளார் ரித்திகா சிங். செம ஸ்ட்ராங்கான கேரக்டர் நடித்ததன் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர் தான் நடிகை ரித்திகா சிங். அனிருத்தின் டேட்டிங் லிஸ்டில் இருந்த நடிகைகள் புதுவரவு தான் ரித்திகா சிங். முதலில் அனிருத்துடன் நண்பராக பழகிய ரித்திகா பின் அவருடைய காதல் வலையில் விழுந்து டேட்டிங் செய்தார். priyanka mohan. தமிழ் சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களில் மட்டும் நடித்து பிரபலமான நடிகையாக வலம் வருபவர் பிரியா மோகன். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் திரைப்படங்கள் நடித்து வருகிறார். தற்போது தெலுங்கு திரையுலகில் பிஸியாக இருந்து வருகிறார் பிரியா மோகன். sivakarthikeyan நடிப்பில் 100 கோடி வசூலை அள்ளிய டான் படத்தில் கதாநாயகியாக priyanka mohan நடித்திருந்தார். இந்த படத்திற்கு anirudh தான் இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் போதுதான் priyanka mohan மற்றும் anirudh இருவருக்கும் ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டது. அது டேட்டிங் வரை சென்றது.
jonita gandhi. Anirudh இசையில் தொடர்ந்து பல பாடல்களை பாடி வருபவர் தான் jonita gandhi. Sivakarthikeyan நடிப்பில் வெளியான டாக்டர் படத்தில் இடம்பெற்ற சூப்பர் ஹிட் பாடலான செல்லம்மா என்ற பாடலை anirudh இசையில் jonita gandhi பாடினார். செல்லமே செல்லமே சாங் பாடி செல்லங்கள் ஆயிட்டாங்க. இந்த பாடலுக்கு பிறகுதான் இவர்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்து டேட்டிங் செய்தனர். இருவரும் காதலிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவரும் இணைந்து எடுக்கப்பட்ட அவுட்டிங் புகைப்படங்களும் டேட்டிங் புகைப்படங்களும் வெளியாகி அதை உறுதிப்படுத்துகிறது. விரைவில் திருமணம் செய்யும் ஐடியாவிலும் இருக்கின்றனர். இது எவ்வளவு நாளைக்கு தான் தெரியல.